பிறவியிலேயே காது கேட்காதவங்களுக்கு, வேறு காரணங்களால காது மந்தம் அடைஞ்சவங்களுக்கு உதவுற வகையில வந்து ஒரு மாணவன் வந்து ஒரு கண்ணாடியை கண்டுபிடிச்சிருக்காரு. நியூயார்க்கை சேர்ந்த கர்னல் பல்கலைக்கழகத்துல 25 வயது மாணவனே இந்த கண்ணாடியை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. பொதுவா காது கேட்கறதுல குறைபாடு உள்ளவங்க வந்து தான் எதிரே பேசுறவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத அவங்களுடைய வாய் அசைவு மூலமா வந்து கண்டுபிடிப்பாங்க. அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத தெரிஞ்சு கொள்றதுக்கு அவங்களுடைய வாய் அசைவை வந்து நம்ம கூர்மையா கவனிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. இந்த சிரமத்தை தவிர்ப்பதற்காக நிர்பாய் நரங் என்ற ஒரு மாணவன் இந்த கண்ணாடியை வடிவமைச்சிருக்காரு. இவர் கண்டுபிடிச்சிருக்க இந்த கண்ணாடி சாதாரண கண்ணாடி போல கண்கள் மேல வந்து அணிஞ்சு கொள்ளலாம். ஐபோனுடன் ப்ளூடூத் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கும். காது கேட்கும் குறைபாடு உள்ளவங்கள்ட்ட எதிரே ஒருத்தவங்க பேசும்போது அவங்களுடைய குரல் வந்து போன்ல பதிவாகி செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலமா வந்து எழுத்துக்களா வந்து மாற்றப்படுது. இந்த எழுத்துக்கள் அணிந்திருப்பவருடைய கண்ணாடியில வந்து தெரியும். இதனால தன்னிடம் பேசுறவங்க என்ன பேச வாராங்க அப்படின்றத இந்த கண்ணாடியில தெரிகிற எழுத்துக்களை வாசிச்சு அறிஞ்சு கொள்ள முடியும். நிர்பாய் நரங் உருவாக்கியுள்ள இந்த கண்ணாடி இப்போ அமெரிக்கால மட்டுமே விற்பனை ஆகிட்டு இருக்கு. கூடிய விரைவில் உலகம் முழுவதும் இந்த கண்ணாடி அறிமுகமாக உள்ளது.